பிக் பாஸோட அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. சாஞ்சா போச்சு அப்படின்ற டாஸ்க்கு பேஸ் பண்ணி தான் அந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த டாஸ்க் இப்போ லைவ்லையுமே ஒரு ரவுண்டு நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த ஒரு ரவுண்ட்ல கலக்கிட்டாங்க ஒரு பிளேயர், அது யாருன்றதையும் பார்க்க போறோம். அதை தாண்டி லைவ்ல சில பல விஷயங்கள் நடந்திருக்கு, இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ அன்சீன் ப்ரோமோல என்ன நடந்திருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, சாஞ்சா போச்சு அப்படின்றது தான் டாஸ்க்கு. அந்த டாஸ்க் ஒன்றும் இல்லை மக்களே. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இது இருக்கு, ஒரு ராடு இருக்கு. ராடு இப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கு, ஓகேவா? இப்போ இங்க ஒரு இது இருக்கும், ரெண்டு கனெக்டிங் ராடு, மேலே ஒரு இது இருக்குல்ல, அங்க ஒவ்வொன்றா ஒரு போல்ஸ் இருக்கும். அஞ்சு போல்ஸை வச்சு பேலன்ஸ் பண்ணிட்டு போகணும் ஒரு பொசிஷன்ல இருந்து. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க ஒரு போல் வச்சிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு போலை வச்சுட்டு, ஐ மீன் இது ராடு, மேல ஒரு போலை வச்சு இங்க இருந்து அந்த எண்டுக்கு போகணும். இங்க போயிட்டு இன்னொரு போலை எடுக்கணும், திரும்ப அதை வச்சு திரும்ப பேலன்ஸ் பண்ணி இங்க வரணும். மூ இந்த ஒன்று ரெண்டு, இங்கிருந்து வந்துட்டு மூணு எடுக்கணும், இங்கிருந்து போயிட்டு நாலு எடுக்கணும், நாலு எடுத்துட்டு இங்க வரணும், இங்கிருந்து இப்படி போகணும். ஸோ அந்த மாதிரி போயிட்டு எண்டு டு எண்டு கிராஸ் ஆகி அஞ்சு போல பேலன்ஸ் பண்ணி ஒரு எண்டு எடுத்துட்டு வந்து முடிக்கணும். அப்படி யாரு கம்ப்ளீட் பண்றாங்களோ கொடுக்கப்பட்ட டைம்ல. ஸோ இப்போ ஒருத்தர் போய் கம்ப்ளீட் பண்றாங்கன்னா அவங்க எந்த எத்தனை செகண்டு எத்தனை மினிட்ஸ்ல கம்ப்ளீட் பண்றாங்கன்றது தான் பாயிண்ட். அதுல அஞ்சு பேருக்கும் டாஸ்க் நடக்கும். அந்த அஞ்சு பேர்ல யாரு கம்மியான டைமிங்ல முடிச்சிருக்காங்களோ அவங்க தான் இந்த வாரத்தோட வீட்டு தலை அப்படின்றது தான் டாஸ்க்கு. அதை பேஸ் பண்ணி தான் அந்த ப்ரோமோவுமே ரிலீஸ் ஆகிருக்கு, ஓகேவா? இதுல என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, எனக்கு அதுல ஒரு முரண்பாடான ஒரு கருத்து இருக்கு, அதுக்குள்ள போவோம். பட் அந்த ப்ரோமோ விஷுவல்ஸ் படி பார்க்கும்போது ஒரு மூணு பேர்ல தலை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா லைவ் விஷுவல்ஸ் படி விக்ரம் தலை ஆக போறதுலன்னு தெரிஞ்சு போச்சு. டாஸ்கே கம்ப்ளீட் பண்ணல, கிட்டத்தட்ட ரெண்டு தான் பண்ண பண்ணியிருக்காரு. அவருடைய டாஸ்க்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதை தாண்டி அந்த ப்ரோமோ கட்டின் விஷுவல் படி எய்தர் கமருதீன் ஆர் Subiksha, இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் கேப்டன் ஆக போறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த ப்ரோமோ கட்டெல்லாம் பார்க்கும்போது Subiksha கேப்டன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா தெரியுது அந்த ப்ரோமோ விஷுவல்ஸ்ல. அதுல வந்து வெல் டன் குட் ஜாப் அப்படின்னு கடைசியில வந்து யார் ஜெயிக்க போறாங்கன்ற மாதிரி அங்க அமித்தோட ஒரு டைலாக் வரும். அப்படியே Subiksha அது கடந்து போற மாதிரி எண்டில் வச்சிருப்பாங்களே. ஸோ மேபி Subiksha தான் will Subiksha will be the winner அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அந்த ப்ரோமோ கட்டும் அதை தான் மீன் பண்ணுது. கமருதீன் இல்ல Subiksha, இது ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான். ஏன்னா ஒரு பாயிண்ட்ல பார்க்கும்போது அந்த ப்ரோமோலயே நம்ம இவர் இருக்கல்ல எஃப்ஜே, கடைசி அந்த லைனை கிராஸ் பண்ணும், அந்த அஞ்சுத்தையும் பேலன்ஸ் பண்ணிட்டாரு. பட் அந்த லைனை கிராஸ் பண்ற இடத்துல மிஸ் ஆயிடுச்சு. திரும்ப அந்த ஃபோர்த்து பொசிஷனுக்கு போயிட்டு திரும்ப அங்க வர வேண்டியதா இருந்துச்சு. ஸோ அந்த கேட்டகரிலாம் வச்சு பார்க்கும்போது Subiksha Subiksha Subiksha. சரி, லைவ்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். இதுல யாரு ஃபர்ஸ்ட் போறதுக்கே ஒரு பெரிய பிரச்சனை. ஆனா Subiksha பொண்ணு தான் என்ன சொல்லிச்சு, நான் ஃபர்ஸ்ட் போறேன், யாரு போறீங்களோ இல்லையோ நான் ஃபர்ஸ்ட் போறேன், நான் நாமினேஷன்ல இல்ல, நான் ஃபர்ஸ்ட் போறேன், நான் தைரியமா அட்டமெண்ட் பண்றேன்ற ஒரு தைரியமே சுபிக்ஷாவை ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா யாருமே முன் வரல. ஆனா இதுல ஃபர்ஸ்ட் போறவங்களுக்கு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் ஏன் அப்படின்றது பாத்தீங்கன்னா, அவங்க போயிட்டு ஒரு ட்ரிக்கை ஃபாலோ பண்றாங்க, அந்த ட்ரிக்கை எக்ஸிக்யூட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அது இனிஷியலா ஒன்னு அந்த ராட்ல வச்சு பேலன்ஸ் பண்ணி அந்த இனிஷியல் பொசிஷன்ல நகரத்துக்கே அவ்வளோ நேரம் ஆச்சு டைம். ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த பொண்ணு பொறுமையா நிதானம், இந்த டாஸ்கை பொறுத்தவரையும் பொறுமை நிதானம்ன்றது ரொம்ப முக்கியம். பொறுமை நிதானமா பேலன்ஸ் பண்ணி எண்டு டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படின்ற மாதிரி மாறி மாறி கிராஸ் ஆகிட்டு வரணும்ல. அதுலதான் அதுல ஃபர்ஸ்ட் ராடை எடுத்துட்டு போயிட்டு செகண்ட் ராட்லாம் வந்து எப்படி பண்ணிட்டாங்கன்னா ஒவ்வொரு ராடை ஒட்டி வச்சிட்டாங்க. Subiksha நாலுத்தையுமே ஒட்டி வச்சு அதை பேலன்ஸ் பண்ண விதம் வந்து சூப்பரா இருந்துச்சு. அதனால ஏன் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்றது பாத்தீங்க ஃபர்ஸ்ட்னா, இப்போ இவங்க போய் ஒரு டாஸ்க்கை ஆக்டிவிட்டி ரூம்ல விளாடுறாங்க. ஸோ அதை ஒட்டுமொத்த ஹவுஸ் மேட்சுமே பாக்குறாங்க. ஹவுஸ் மேட்ச் பார்க்கட்டும், ஆனா காம்படிட்டர் பார்க்க கூடாது. இது காம்படிட்டர் பார்த்தானா Subiksha ஒரு பிரெயினை யூஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜி எக்ஸிக்யூட் பண்றாங்க, அதை யோசிச்சு பயன்படுத்துறாங்க. இவன் ஒண்ணுமே பண்ணாம முதல்ல போகாம செகண்டா போயிட்டு அந்த ஸ்ட்ராட்டஜியை பார்த்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்கல்ல, அது டிஸ்அட்வான்டேஜ் தானே. ஸோ நீங்க ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணா நீங்க உங்க பிரெயினை யூஸ் பண்ணி ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அடுத்தவன் சொன்ன பண்ணதை வச்சு காப்பி பண்ணா அது நல்லா இருக்காதுன்றது என்னோட ஃபீலு. அந்த இடத்துல மேபி பிக் பாஸ் டீம் இப்படி ஒரு விஷயம் யோசிச்சிருக்கலாம், தெலுங்குல நடக்கிற மாதிரி பண்ணிருக்கலாம். ஒன்னு எல் ஒன்னு என்ன பண்ணுங்க, யாருக்குமே காட்டக்கூடாது அந்த ஃபுட்டேஜ், நம்பர் ஒன். இல்ல ஃபுட்டேஜ் காட்டணும்னு முடிவு பண்ணிட்டா அந்த ஃபுட்டேஜை வீட்டில் இருக்கிற ஹவுஸ் மேட்ச் மட்டும் தான் பார்க்கணும். வீட்டில் இருக்கிற ஹவுஸ் மேட்ச் மட்டும் தான் பார்க்கணும். காம்படிட்டர் யாருக்குமே அந்த ஃபுட்டேஜ் காட்டக்கூடாது. காம்படிட்டர் எல்லாமே அங்கே சும்மா வேற எங்கேயாவது உட்கார வச்சுட்டு அந்த ஃபுட்டேஜ் போடலான்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்தா ஒரு ஃபேரா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் போய் கஷ்டப்பட்டு யோசிச்சு விளையாடுறவனுக்கும் பின்னாடி போய் காப்பி அடிச்சுட்டு போறவனுக்கும் டிஃபரன்ஸ் எனக்கு பெருசா இல்லை. அவனுடைய யோசனையை யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டாவது இன்னொரு பக்கம் அதை காப்பி அடிச்சா கூட கரெக்டா பண்ணணும்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது வேற விஷயம். ஆனா அந்த ட்ரிக் அவனுக்கு அப்படி இவன் பார்க்கலன்னா அந்த ட்ரிக் அவன் மைண்டுக்கு வருதான்னு யோசிக்கணும்ல, அதுதான் குவாலிட்டி ஆஃப் the பிளேயர்ன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இது ஒண்ணு ஓகேவா. லைவ்ல Subiksha பயங்கரமா பண்ணிட்டாங்க. அதுல குறிப்பா பொறுமையா பேலன்ஸ் பண்ணி எடுத்துட்டு போனாங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் இருக்காரு, விக்ரம் Subiksha அது விழுந்துடணும், Subiksha அது காலி ஆயிரணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிட்டு இருக்காரு. யோ நீ பர்ஃபார்மன்ஸ் பண்ணியா, அடுத்து உள்றதை பத்தி யோசிக்கிறே தவிர்த்து அவர் எடுத்துட்டு போய் நடக்கிறதுக்கு பார்க்கணும். தலைவர் அதை எடுத்துக்கிட்டு மொத ஒரு ஸ்டெப் வைக்கும் போது டப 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 டபடன்னு ஆடுது, நகரவே மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. ஸோ Subiksha கம்ப்ளீட் பண்ண டைம் வந்து இருபத்தொரு நிமிஷம் பதினாலு செகண்டோ ஒரு சம்திங், அந்த செகண்ட்ஸ் மட்டும் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. இருபத்தொரு நிமிஷம் Subiksha வந்து கம்ப்ளீட் பண்ணுது. ஸோ இப்போ இருபத்தோரு நிமிஷத்துக்கும் கம்மியா யாராவது ஒருத்தர் கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா சுபிக்ஷாவை பீட் பண்ணலாம், இல்லைன்னா Subiksha தான் அந்த டாஸ்க்கை முழுமையா ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. Subiksha ஜெயிச்சா கூட கேப்டன்சில நல்லா இருக்கும்ன்ற ஒரு ஃபீல் இருக்கு எனக்கு. இன்னொரு பக்கம் லைவ் அப்டேட் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நாமினேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்வதி கொஞ்சம் என்னது இது Subiksha நாமினேஷன்லேயே வரலையே, தப்பிச்சிட்டாலே, பேசாம அவளுக்கு ஒரு ஓட்டு போட்டிருக்கணுன்ற மாதிரி அதை எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து கானா வினோத் மூணு வாரமா நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டாரு. மூணு வாரமா நாமினேஷன் எப்படின்னா நீ மட்டும் தப்பிச்சிட்டு இருக்கன்ற மாதிரி அதை ஒரு பக்கம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ பார்வதியை பொறுத்தவரையும் வீட்டில் இருக்கவங்க அனைவருமே நாமினேஷன் வர வேண்டும். அனைவரும் நாமினேஷன் வந்தால் தான் அவங்களுக்கு இன்பமா இருக்கும். அவங்க நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சா அவங்களுக்கு இன்பமா இருக்கும், ஆனா மற்றவன் தப்பிச்சா அவங்களுக்கு வருத்தமா இருக்கும் அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு.
இன்னொரு பக்கம் கார்டன் ஏரியால ஒரு டிஸ்கஷன், யாருன்னா கனிக்கும் விக்ரமுக்கும் என்ன பேசுறாங்கன்னா, உங்களுக்கு யாரு பாய் ஃப்ரெண்ட்னா யாரு இந்த மாதிரி பிடிக்கும்னா உடனே உங்களுக்கு உங்களுக்கு நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எஃப்ஜே மாதிரி ஆளை தானே பிடிக்கும் போது அப்படியே கனி சிரிச்சுக்கிட்டு கரெக்டு தான், எஃப்ஜே மாதிரி ஆட்கள் தான் எனக்கு பிடிக்கும், அந்த மாதிரி பண்றவங்க தான் எனக்கு பிடிக்கும், இந்த மாதிரி கொஞ்சம் ரக்குடா இந்த மாதிரி பிஹேவ் பண்றவங்களுக்கு தான் எனக்கு இம்ப்ரெசிவா இருக்கும், அது கேவலமான விஷயம் தான், பட் எனக்கு அந்த மாதிரி ஆண்களை தான் பிடிக்கும் அப்படின்றதையும் சொல்றாங்க. பெண்களை கண்டுக்காத மாதிரியும் இருக்கணும். இன்னொரு பக்கம் வந்து ஒரு சில டைம் வந்து பெண்கள் பின்னாடி சுத்தணும் அலையணும் இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிக்கும்ன்ற மாதிரி அவங்க ஓப்பனா சொல்றாங்க. ரைட்டா ரைட்டு அப்படின்ற மாதிரி இருந்துட்டு சில ஜோடிகளுமே டிஸ்கஸ் பண்றாங்க. இப்போ கனிக்கு எஃப்ஜே பிடிக்குமா, எப்படி கனிக்கு எஃப்ஜேவா, விக்ரம் இருக்காரு இல்லையா விக்ரம் அவருக்கு திவ்யாவா, உம் அருமை அருமை விக்ரம் திவ்யா. அதுக்கப்புறம் சரி அரோராக்கு யாரை சொல்லுவீங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அரோராக்கு வேற யாரு, வினு குட்டி தான். வினோத்தும் அரோராவுக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்கு, அது பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், சூப்பர் இதா இருக்கும். ஐ மீன் ஜஸ்ட் ஃபன்னுக்கு தான் பேசுறாங்க, சீரியஸா எடுத்துக்காதீங்க, பட் இருந்தாலும் அந்த ஃபன்னு பேரை சொல்லணும் இல்லையா. அடுத்ததாக பார்வதி யாருப்பா அப்படின்ற மாதிரி பார்வதிக்கு அமித் தான் கட்ட கட்டுப்படி ஆவாரு. அமித் ஒரு பக்கம் சைலண்ட்டு, பார்வதி ஒரு பக்கம் வயலண்ட்டு. சைலண்ட்டும் வயலண்ட்டும் சேர்ந்தா நல்லா இருக்கும். நான் பார்த்தேன் அன்னைக்கு நைட்டு ரெண்டு பேரும் அந்த கார்டன் ஏரியால பத்துக்கிட்டு வானத்தை அழகை ரசித்து கொண்டிருக்கிறார்கள். அப்பையும் பார்த்தேன். நேத்து போயிட்டு கார்டன் ஏரியால அவங்க ரெண்டு பேரும் மாத்தி சாஞ்சு பேசிட்டு இருந்ததையும் பார்த்தேன். ஸோ அந்த கேட்டகரியில பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் பக்காவா இருக்கும் போல அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டும் சிரிச்சுக்கிட்டும் ஒரு பக்கம் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நாள் தான் சிரிப்பு, அடுத்த நாள்ல இருந்து கேமோட டைமென்ஷனே மாறப்போகுதுன்ற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அந்த டாஸ்க்கை பத்தியும் இதை பத்தியும் சொல்லுங்க. இப்போ ஒரு பிரேக் விட்டுருக்காங்க, ஸோ இந்த டாஸ்க்கை வச்சு ஓட்டிடலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க போல. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.